Hi friends, welcome to Chennimalai family. வாங்க இப்போ நம்ம அம்மியில் அரைச்சி ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். மணக்க மணக்க ரசம் வைக்கலாம். மல்லி, சீரகம், மிளகு, வெள்ளைப்பூண்டு, வரமிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தான் போட்டிருக்கேன். இதெல்லாம் வச்சு அரைச்சிக்கலாம். அம்மியில் அரைச்சி நீங்கள் ரசம் வைக்கும்போது செம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு லாஸ்ட்டில் வெள்ளைப்பூண்டு வச்சு தட்டி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. வெள்ளைப்பூண்டு வச்சு அரைக்கும்போது நைஸாக அரைக்கக்கூடாது. அதனால் நல்லா ஒரு தட்டு தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வாட்டி ரசம் வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அம்மியில் அரைச்சி ரசம் வைக்கலாம். எதுவுமே ஆட்டுக்கல் அம்மிக்கல்லில் அரைச்சி செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சிட்டேன். இப்போ நம்ம தாளித்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுப்பத்தை வச்சு கடாயை அடுப்பில் வச்சுட்டேன். கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிட்டு காயிட்டும். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நான் நெய் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ரசத்துக்கு நெய் போட்டு தாளிப்பேன். அப்போ டேஸ்ட்டாக இருக்கும், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சுக்கிட்டும். சின்ன வெங்காயம் 2, வரமிளகாய் சும்மா தாளிப்புக்காக, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சுக்கலாம். நான் பெருங்காயமெல்லாம் கட்டி பெருங்காயங்கிறனால அரைச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அம்மிலேயே அரைச்சிட்டேன். இப்போ அரைச்சிட்டு வந்ததை அப்படியே போட்டுக்கலாம். அதையும் கொஞ்சம் வதக்கும் போது வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக வதங்கினாலே போதும். நான் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். புளியும் தக்காளியும் போட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன். பருப்பு தண்ணியும் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பருப்பு தண்ணியும் எடுத்துருக்கேன். நல்லா கரைச்சி வடிகட்டி ஊற்றிக்கலாம். பருப்பு தண்ணியில் ரசம் வச்சாலே அது ஒரு டேஸ்ட்டு தான். கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். நம்ம புளிப்புக்கு தகுந்த தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். மல்லி இலை போட்டாச்சு. மல்லி இலையை கொஞ்சம் கசக்கி போட்டுட்டிங்கன்னா அந்த வாசனையாக இருக்குது. அதுக்காக இது பருப்பு தண்ணி ரசம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.